அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாக ஒருவர் இன்னொருவரை நேசிப்பது, இந்த நேசம் அல்லாஹுக்காக இருக்குமேயானால் அது நாளை மறுமையிலே நமக்கு நன்மைக்குரியதாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அந்த நேசங்கள் ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மீதோ ஒரு பெண் ஒரு ஆணின் மீதோ வைப்பது என்பது அது தவறானது. கணவன் மனைவி, தாய் பிள்ளை, அண்ணன் தங்கை, அந்த அன்புகள் வேறு. ஆனால் ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண்ணை நேசிப்பது, இதுக்கு நம்முடைய மொழியிலே லவ் என்பதாக சொல்வோம். அதே சமயத்தில் ஒரு ஆண் இன்னொரு ஆணை நேசிப்பது என்பது சில நேரங்களில் அளவு கடந்து போகும். ஆக இது போன்ற நேரங்களிலெல்லாம் சிலர்கள் பைத்தியத்தை போன்று ஆகிவிடுவார்கள். நேசம் என்ற அந்த நோயின் காரணமாக, உச்சக்கட்ட நேசம் என்ற அந்த நோயின் காரணமாக அளவு கடந்து நேசிப்பதினுடைய விளைவு ஒரே குழப்பமாக அவர்களுடைய நினைவே நமக்கு இருக்கும் போன்ற ஒரு நிலை ஏற்படும். ஆக இது போன்ற நிலைகளிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற்று ஒரு நடுநிலையான நிலைக்கு வருவதற்காக வேண்டி உள்ள ஒரு அமல் இது. நஃப்சானி, ஷைத்தானி, ஷஹவானி. நஃப்ஸின் மூலமாக, ஷைத்தானின் மூலமாக, மன இச்சையின் மூலமாக ஏற்படக்கூடிய இந்த கெட்ட நட்புகளிலிருந்து, ஆசைகளிலிருந்து, உச்சக்கட்ட அந்த வரம்பினுடைய நிலையிலிருந்து நாம் பாதுகாப்பு பெறுவதற்கும், பொதுவாக வாலிபர்கள், நான் ஒரு பெண்ணை நேசிக்கிறேன், என்னால் அந்த பெண்ணுடைய நேசத்திலிருந்து வெளிவர முடியவில்லை என்று தவிக்கின்றார்களே, அந்த வாலிபர்களுக்கெல்லாம் ஒரு அழகிய ஒரு அருமருந்து தான் இந்த நாம் இனி சொல்லப்போகக்கூடிய அந்த திக்கரை தினமும் 100 முறை ஓத வேண்டும். அப்படி ஓதுவோமே ஆனால் பேணுதலாக இன்ஷா அல்லாஹ் தாலா இது போன்ற கெட்ட நட்புகளிலிருந்து, அந்த உச்சக்கட்ட நிலையினான அந்த அன்பு எனும் நோயிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட திக்ரு தான் மௌலானா பீர் சுல்ஃபிகா சாஹிப் தாமத் பரகாத்தும் அவர்கள் சொல்லுகின்றார்கள், லா மர்கூபி இல்லல்லாஹ், லா மத்லூபி இல்லல்லாஹ், லா மஹ்பூபி இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த திக்ர் அப்படியே ஒன்று ஒன்றா 100 100 தடவை இல்லை, ஒவ்வொன்றையும் அப்படியே 4 வார்த்தை சேர்த்து ஒன்று, அப்படியே 100 தடவை ஒதுக்கிடு. லா மர்கூபி இல்லல்லாஹ், லா மத்லூபி இல்லல்லாஹ், லா மஹ்பூபி இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். இது அப்படி சேர்ந்து ஒன்று. ரெண்டாவது லா மர்கூபி இல்லல்லாஹ், லா மத்லூபி இல்லல்லாஹ், லா மஹ்பூபி இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாக இதே போன்று 100 தடவை ஓதி வர வேண்டும். லா மர்கூபி இல்லல்லாஹ், என்னுடைய ஆர்வம், என்னுடைய தேட்டம் எல்லாம் அல்லாஹ்வாக இருக்கிறான். லா மத்லூபி இல்லல்லாஹ், நான் எந்த ஒன்றை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேனோ தேடுகிறேனோ அது அல்லாஹ்வாக இருக்கிறான். அல்லாஹை தவிர நான் எந்த ஒன்றையும் தேடவில்லை. லா மஹ்பூபி இல்லல்லா, என் நேசன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை. லா இலாஹ இல்லல்லாஹ், நாம் வணங்குவதற்கு தகுதியானவன் இறைவன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அர்த்தமுள்ள இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் 100 முறை ஓதி வாருங்கள். இரண்டாவது அமல், ஒவ்வொரு நாளும் அசருடைய தொழுகைக்கு பிறகு 5 முறை சூரத்து நபா, 30வது ஜூஸுடைய ஆரம்ப சூரா, இந்த முழு சூறாவையும் 5 முறை ஓத வேண்டும். அம்ம யதசாஅலூன் என்று தொடங்கக்கூடிய அந்த சூரத்து நபா மட்டும் 5 முறை ஓதுங்கள். இது போன்ற கெட்ட அந்த குணங்களிலிருந்து ஷஹவானி, நஃப்சானி, ஷைத்தானி போன்ற அந்த பேர் கொடிய நோயிலிருந்து இன்ஷா அல்லாஹ் நாம் பாதுகாப்பு பெறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் யாரை நேசித்தாலும் அல்லாஹ்வுக்காக நேசிக்கும் அந்த நல்ல வாய்ப்பினை அல்லாஹ் நமக்கு தந்த அருள் புரிவானாக. நஃப்ஸின் மூலமாக, ஷைத்தானின் மூலமாக, ஷஹவத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய கெட்ட அன்புகள், கெட்ட மன இச்சைகளை விட்டும் அல்லாஹ் நமக்கு முழுமையான பாதுகாப்பை தருவானாக. ஆமீன்.